கிறிஸ்துவுக்குள் எனக்கு அன்பானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துதலை சொல்லிக் கொள்கிறேன். இந்த மாதம் உங்கள் வேண்டுதல்களுக்கு தேவன் பதில் கொடுக்கிற மாதமாயிருக்கிறது. கர்த்தாதி கர்த்தர் பதில் கொடுக்க உண்மையுள்ளவராயிருக்கிறார். பதிலை பெற நாம் செய்ய வேண்டியது என்ன? கர்த்தரின் பாதத்தில் அமர்ந்திருக்க வேண்டும். கர்த்தருடைய பாதத்தில் அமர்ந்திருந்து நீங்கள் ஏறெடுக்கும் எல்லா விண்ணப்பங்களுக்கும் அற்புதமான பதிலை கர்த்தர் தந்தருளுவார். சங்கீதம் முப்பத்தி ஏழு நாலிலே, கர்த்தரிடத்தில் மனமகிழ்ச்சியாயிரு, அவர் உன் இருதயத்தின் வேண்டுதல்களை உனக்கு அருளிச் செல்வார் என்று பார்க்கிறோம். வேத புஸ்தகத்திலே மார்த்தாள் மரியாள் என்கிற ஸ்திரீகளை குறித்து பார்க்கிறோம். விசேஷமாக மரியாள் என்கிற ஸ்திரீ தேவனுடைய பாதத்தில் அமர்ந்து கர்த்தரின் வார்த்தையை கேட்டாள். தனக்கான நல்ல பங்கை அவள் தெரிந்து கொண்டு அவருடைய பாதத்தில் வாஞ்சியாய் இருந்தபடியால் அவருடைய துக்கத்தை மாற பண்ணக்கூடிய வழியை கர்த்தர் திறந்தார். குடும்பத்திலே மிகப்பெரிய இழப்பு, இனி இந்த இழப்பை ஈடு செய்ய முடியாது என்று உலகம் எண்ணின போது மரியாளும் கூட எண்ணியிருக்கலாம். நமக்கு ஆதரவாய் இருந்த சகோதரன் மரித்து விட்டான், இனி எங்களுக்கு யார் உதவக்கூடும் அல்லது எங்களை பாதுகாக்கக்கூடும் என்று திகைத்து நின்ற வேளையிலே மரியாள் தெரிந்து கொண்டது சர்வ வல்லரின் பாதம். அந்த பாதம் அவளை வெட்கப்பட விடவில்லை. ஜீவனில்லாத அந்த சரீரம் நான்கு நாட்களுக்கு பின்பு உயிரோடு எழுந்தது. இன்றும் அவருடைய பாதம் நமக்கு ஆறுதலை கொடுக்கக்கூடிய இடமாய், ஆசீர்வாதத்தை பெற்றுத் தருகிற இடமாய் இருக்கிறது. எனக்கு அன்பானவர்களே, போவாசின் பாதத்தில் அமர்ந்த ரூத்துக்கு கிடைத்த நன்மைகள் என்ன என்று இப்பொழுது பார்ப்போம். முதலாவது போவாஸ் சொல்கிறான், ரூத்தின் புஸ்தகம் மூன்றாம் அதிகாரம் பத்தாம் வசனத்திலே, நீர் கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்படுவாய் என்று. பாதத்தில் நாம் அமரும் போது நம்முடைய சாபங்கள் நீக்கப்படும், கர்த்தரின் ஆசீர்வாதம் நமக்கு கிடைக்கும். மோவாபிய சந்ததியில் வந்த ரூத் சாபத்தின் சந்ததி. இந்த சந்ததியிலிருந்து வந்து ரூத்து பெற்றுக்கொண்ட முதல் நன்மை சாபம் ஆசீர்வாதமாக மாற்றப்பட்டது. இன்றைக்கு அன்பானவர்களே, உங்க குடும்பத்தின் மீது இருக்கும் முற்பிதாக்களின் சாபங்கள் நீங்க அவருடைய சமூகத்தில் அமர்ந்திருந்து வேண்டுதல் செய்யும் போது சாபங்கள் நன்மையாய் மாற்றப்படுகிறது. உபாகமத்தின் புஸ்தகம் இருபத்தி மூன்றாம் அதிகாரம் ஐந்தாம் வசனத்திலே, உன் தேவனாகிய கர்த்தர் அந்த சாபத்தை உனக்கு ஆசீர்வாதமாக மாற பண்ணினார் என்று வாசிக்கிறோம். உங்கள் மீது உள்ள சாபம் ஆசீர்வாதமாக மாறும். சாபத்து நிமித்தம் நீங்கள் அனுபவிக்கிற எல்லா நிந்தைகளையும் வேதனைகளையும் கர்த்தர் மாற்றி அற்புதத்தை செய்வார். ரூத்தின் சரியான தீர்மானத்தால் அவருடைய சாபங்கள் நீங்கி ஆசீர்வாதமாக மாறினது. சபிக்கப்பட்ட மோவாப் தேசத்து பெண்ணின் பெயர் மேசியாவின் வம்ச வரலாற்றில் இடம்பெற செய்தது. அவள் எவ்வளவு ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொண்டாள் என்பதை நம்மால் புரிந்து கொள்ள முடிகிறது. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, தேவ சமூகத்தில் நாம் அமர்ந்திருக்கும் போது நம்முடைய சாபத்தை மாற்றி ஆசீர்வாதத்தை கொண்டு வருகிற இடமாய் அது மாறுகிறது. இரண்டாவது, அவருடைய பாதத்தில் நாம் அமர்ந்திருக்கும் போது நம்முடைய வாழ்க்கையில் நற்சீர் உண்டாக செய்கிற இடமாய் மாறுகிறது. முந்தின நற்குணத்தை பார்க்கிலும் பிந்தின நற்குணம் உத்தமமாய் விளங்குகிறது. முந்தி மாறாவாய் இருந்த வாழ்க்கை தேவன் மதுரமாய் மாற்றினார். நகோமி என்னை மாறா என்று அழையுங்கள் என்று சொன்னாள். ஆனால் அவருடைய பாதம் நம்மை நகைக்க பண்ணும். தேவ ஆலயத்தில் மனம் கசந்து அழுத அன்னாளின் துக்க முகம் மாறினது. அதே வண்ணமாய் அவருடைய பாதம் உங்களுக்கு நற்சீரை உண்டு பண்ணி கொடுக்கும். இஸ்ரவேல் ஜனங்கள் வனாந்தரத்தில் நடந்து வரும்போது தண்ணீர் இருந்தது. ஆனால் தண்ணீரை குடிக்க முடியவில்லை, கசப்பு. ஆனால் ஒரு மரம் அந்த கசப்பை மதுரமாய் மாற்றியது. அதே போல உங்களுடைய கசப்பை மாற்ற அவருடைய பாதார விந்தம் உங்களுக்கு போதுமானதாயிருக்கிறது. மேலும் அவருடைய பாதத்தில் அமர்ந்திருக்கும் போது நமக்கு வேண்டியதையெல்லாம் செய்து நிறைவேற்ற அவர் வல்லவராய் இருக்கிறார். போவாஸ் ரூத்தை பார்த்து சொல்கிறான், உனக்கு வேண்டியதையெல்லாம் செய்வேன் என்று. அதே வண்ணமாய் சாலமோனுக்கு வேண்டியபடி செய்த இஸ்ரவேலின் தேவன் உங்களுக்கு வேண்டியதை செய்ய வல்லவராயிருக்கிறார். கடைசியாக போவாஸ் சொல்கிறான், என்னிலும் நெருங்கின சுதந்திரவாளி இருக்கிறான் என்று சொல்கிறான். இது எதை குறிக்கிறது என்று பார்க்கும்போது நம்முடைய வாழ்க்கையில் நன்மைகளை சுதந்திரிக்க விடாதபடி ஏற்படுகிற தடைகளை குறிக்கிறதா இருக்கிறது. அவர் பாதம் எல்லா தடைகளையும் மாற்றக்கூடியது. சுதந்திரத்தை பெற முடியாதபடி இருக்கிற எல்லா எரிகோ போன்ற தடைகளை மாற்றி அற்புதம் செய்கிற கர்த்தர் உங்களோடு இருக்கிறார். அவர் கானானையும் சுதந்திரிக்க பண்ணுவார். எனவே அவருடைய பாதத்தை பற்றிக் கொள்வோம். ரூத்தின் காரியத்தை முடிக்கும் முன் போவாஸ் இளைப்படையவில்லை.
அந்தபடியே நம்முடைய பரமபிதாவும் நீங்கள் ஜெயம் பெறும் வரைக்கும் இளைப்பாற மாட்டார். வாக்கு கடங்காத பெருமூச்சுகளோடு நமக்காக வேண்டுதல் செய்கிற தகப்பன் நிச்சயம் உங்களுக்கு ஒரு அற்புதத்தை செய்வார். உங்கள் வேண்டுதல் கேட்கப்படும். ஏசாயா தீர்க்க தரிசன புஸ்தகம் முப்பத்தி எட்டாம் அதிகாரம் ஐந்தாம் வசனத்திலே, உன் விண்ணப்பத்தை கேட்டேன், உன் கண்ணீரை கண்டேன் என்று வாக்கு பண்ணுகிறார். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இந்த நாட்களிலே நன்மைகளை சுதந்திரிக்க முடியாத உங்கள் வாழ்க்கை ஜெயமெடுக்கும்படி தேவ சமூகத்தில் அமர்ந்திருந்து அவரை நோக்கி விண்ணப்பம் பண்ணும் போது உங்கள் விண்ணப்பங்களுக்கு பதில் கொடுத்து அற்புதத்தை செய்து உங்களை நன்மையினால் முடிசூட்ட கர்த்தர் போதுமானவராயிருக்கிறார். கர்த்தர் தாமே இந்த வார்த்தையின் மூலம் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். ஜெபம் செய்வோம். நேசுகிற நல்ல பிதாவே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட புதிய மாதத்திற்காக நன்றியோடு உம்மை நோக்கி பார்க்கிறோம். கர்த்தாவே, இந்த நாளிலும் வார்த்தைகளை கேட்டு உம்முடைய சமூகத்தில் காத்திருக்கிற பிள்ளைகளுக்கு உன்னதத்தின் ஆசீர்வாதங்களினாலும் நன்மைகளினாலும் முடிசூட்டி ஜெயமெடுக்க கர்த்தர் உதவி செய்வீராக. வல்ல தகப்பனே, சாபங்களை மாற்றி உம்முடைய ஆசீர்வாதத்தை சுதந்திரித்த அந்த ரூத்தை போல கர்த்தாவே, இந்த நாட்களிலே யாரெல்லாம் சாபத்துக்குள்ளாய், போராட்டத்துக்குள்ளாய், வேதனைக்குள்ளாய் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்களோ அவர்களெல்லாம் நோக்கி கூப்பிடும் போது கர்த்தாவே, நீர் விண்ணப்பத்தை கேட்டு அற்புதமான பதிலை தருவீராக. உம்முடைய மேலான நாமம் மகிமைப்படுவதாக. நாங்கள் வேண்டிக் கொள்வதற்கு மேலாக எங்களுக்கு நன்மையின் ஆசீர்வாதங்களை கட்டளையிடுகிற தேவன் கர்த்தாவே, இந்த எட்டாவது மாதத்திலும் என்னென்ன விண்ணப்பங்களை உம்முடைய சமூகத்தில் வைத்து வேண்டி நிற்கிறார்களோ வேண்டுதலை கேட்டு அற்புதமான பதிலை கொடுத்து உம்முடைய ஆசீர்வாதத்துக்குள்ளாய் வழி நடத்துவீராக. நீர் அப்படி செய்கிற கிருபைக்காய் ஸ்தோத்திரம். எல்லா மகிமை உமக்கு செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் செபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.